ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மீனு'ஸ் கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது முட்டை இல்லாமல் நம்ம கேக்கு செய்ய போகிறோம். அதாவது முட்டையெல்லாம் போட்டால் ஒரு மாதிரி கேக் சாப்பிடும்போது கவிச்சி ஸ்மெல் அடிக்குது. அது இல்லாமல் முட்டை இல்லாமல் நம்ம வந்து சூப்பராக வெண்ணெய் போட்டு, அப்புறம் கொஞ்சம் பால், இதுக்கு பார்த்திங்கன்னா வெனிலா எசன்ஸு, அப்புறம் இதுக்கு ஒரு கப் ஒரு 200 கிராம் மைதா மாவு, இது வந்து 3/4 கப்பு சர்க்கரை, ஒரு 50 கிராம் தயிர், அப்புறம் கொஞ்சம் பேக்கிங் சோடா, அப்புறம் கொஞ்சம் நம்ம நார்மலாக உள்ள சமையல் சோடா, இதெல்லாம் நம்ம இப்போ சேர்த்து நம்ம செய்யலாம். இப்போ வந்து இந்த மைதா வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, சாரி இந்த சமையல் சோடாவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த பால் வந்து நல்லா ஹாட் மில்க் வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஹாட் மில்க் கேட்குது. இது வந்து பால் வந்து இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது 200, அதை நீங்கள் மாவு கரைக்கிறதுக்கு தகுந்தாப்புல ஊற்றிக்கோங்க. உங்களோட கேக் பேட்டர் எவ்வளோ கொஞ்சம் திக்காக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டம்ளரில் 200 கிராம், சாரி 200 பால் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை வந்து நல்லா நம்ம இப்போ அடுப்பில் போட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். காலையில் காய்ச்சின பால் தான், ஆனால் மறுபடியும் நம்ம வந்து சூடு பண்ணிவிட்டு அந்த பால் சூடானோடனே அதில் வந்து நம்ம இந்த வெண்ணையும் போட்டு நம்ம நல்லா உருக்கிக்க போகிறோம். ஹாட் மில்கில் தான் பண்ண போகிறோம். நம்ம பால் சூடான பால் தான் நம்ம ஊற்றி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இதை அடுப்பில் பற்ற வச்சுட்டு நம்ம மைதாவை ஜலிச்சுக்கலாம். இப்போ நம்மளோட பால் வந்து கொஞ்சம் நல்லா சூடாகிட்டு இருக்குது. சூடான அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் பட்டர் எடுத்திருக்கேன். அதாவது இது வந்து 100 கிராம் இருக்குது. வீட்டில் கடைஞ்ச வெண்ணெய் இதை வந்து இதில் போட்டு லேசாக அப்படியே உருகி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து மாவில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம மாவு ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் மைதா மாவு ஜலிச்சிட்ருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதுபோல் நம்ம சமையல் சோடாவும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். சமையல் சோடா கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன், ஒரு பிஞ்ச் போல் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்கும், வயிறு உப்புசமாக, அதனால் கொஞ்சமாக எடுத்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஜலிச்சுக்கலாம். இப்போ நம்மளோட பாலில் வந்து இந்த வெண்ணெய் வந்து நல்லா உருகி வந்துருச்சு. இதை இப்போ நம்ம அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட மாவு ஜலிச்சாச்சு. இதில் நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் ஒரு டேஸ்ட்டுக்காக. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பாத்திரத்தில் தான் கிளற போகிறேன். என்கிட்ட வேறு பவுல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால் அதிலே கிளறிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு 50 கிராம் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் புளிக்காத தயிராக இருக்குது, காலையில் தான் உர ஊற்றுனது, அதனால் கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் இருக்குது. நீங்கள் கெட்டி தயிராக இருந்தால் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு 50 கிராம் இருக்குது. இப்போ இந்த தயிர் கூட நம்ம வந்து 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது நீங்கள் இன்னும் ஸ்வீட்டு கம்மியாக வேணும்னா இன்னும் கூட கம்மியாக போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 150 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது 100 கிராம்ங்கிறது அரை அளவுக்கு மேலே ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேன். அது 150 கிராம் சர்க்கரை. இந்த தயிர், அந்த சர்க்கரை, அப்புறம் வந்து நமக்கு கொஞ்சம் வெனிலா எசன்ஸ், இது கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்குவோம். இது மூணையும் நல்லா நம்ம வந்து நல்லா சீனி கரையிற அளவுக்கு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்மளோட சர்க்கரையும் தயிரும் வெனிலா எசன்ஸும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. இப்போ நம்மளோட வெண்ணெய் சேர்த்த பாலும் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம இந்த பவுட்ரை மைதா மாவை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை ஊற்றி நம்ம ஒரு திக்கான பேட்டரை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கிறேன். அப்புறம் ஒரு நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் தடவி வச்சுக்கோங்க. இல்லை பட்டர் பேப்பர் இருந்தால் போட்டுக்கலாம். அதுக்குள்ளேயே நம்மளோட ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி கீழே வந்து மணல் போட்டு, மணலோ உப்போ போட்டுட்டு ஒரு கம்பி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நம்ம வந்து அந்த கேக் பேட்டர் ரெடி பண்ணி அந்த கிண்ணத்தை அதில் மேலே வைக்க போகிறோம். அது கொஞ்சம் சூடாகிட்டு இருக்குது. நம்ம இது கிளறதுக்குள்ளே சூடு சரியாக இருக்கும். ஒரு 40 நிமிஷம் போல் வச்சு எடுக்கணும். இப்போ நம்ம அந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம இந்த வெண்ணெய் சேர்த்த பாலை வந்து கொஞ்சம் சூடாகவே நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கரைச்சி கரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருக்குது. நான் எல்லா மாவும் சேர்த்துட்டேன். எல்லா மாவும் இதில் சேர்த்தாச்சு. இந்த பேட்டர் வந்து ரொம்ப திக்காக இருக்குது. கொஞ்சம் ரொம்ப மைல்டாக கிளறுங்க, ரொம்ப போட்டு கிண்டாமல். இப்போ இது கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். மிச்சம் இருந்தால் ஒன்றும் கெட்டு போகிறதில்ல. பால் வந்து திருப்பி நீங்கள் இதில் உர ஊற்றிட்டு வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு அது திருப்பி தயிரை உறைஞ்சிரும். அந்த வெண்ணெய் நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் நல்லா கிளறிக்கலாம். இப்போ நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். உங்களுக்கு சர்க்கரை இவ்வளோ வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ பால் வந்து நமக்கு ஒரு வாய் கூட மிச்சம் லெவலில் தான் இருக்குது. இது கொஞ்சம் டீ போடும்போது கூட சேர்த்துக்கலாம், இல்லை மோரில் கூட ஊற்றிடலாம். இப்போ இது வந்து நான் இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேன். அதுக்கு முன்னாடி சும்மா ஒரு அளவுக்காக கொஞ்சம் ஒரு 4-5 முந்திரி மட்டும் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இருக்க இருக்க பேட்டர் வந்து கொஞ்சம் திக்காயிட்டே வருது. அதனால் அந்த மிச்சம் இருக்க பாலையும் இதில் சேர்த்துட்டேன். ஒன்றும் வேஸ்ட் ஆகுறதில்ல. 200 கிராம் மாவு, அது நான் கோபுரமாக தான் போட்டிருந்தேன் மாவு. 210 கிராம் மாவு இருக்கும். அது போக நமக்கு ஒரு டம்ளர் பால், 50 கிராம் தயிர், 3/4 கப்பு சுகர் சேர்த்துருக்கேன். நீங்கள் சுகர் வேணால் கம்மி பண்ணிக்கோங்க. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு நான் வந்து இதில் ஊற்றிட்டு நம்ம ஹீட்டில் வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 35 நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா அப்படியே டேப் பண்ணி விட்டுறணும். விட்டுட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட கேக் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம நல்லா தட்டிட்டு மேலேயும் ஒரு 4 முந்திரி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம இந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு நல்ல காற்று போகாத மூடி போட்டு மூடிடலாம். அப்புறம் இட்லி பாத்திரத்தை மூடியே வச்சுட்டேன். இந்த மாதிரி பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். ஒரு டூத்பிக் வச்சு குத்தி பார்த்தோம்னா நமக்கு வந்து கேக் வெந்தது தெரியும். அப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். கரெக்டாக இப்போ வந்து நம்மளோட கேக் வந்து கரெக்டாக 40 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஒரு ஸ்போர்க் வச்சு நடுவில் குத்துறேன் பாருங்கள். உங்களுக்கு மாவு இல்லாமல் சூப்பராக நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள், ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி ஆற வச்சுட்டு அப்புறம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பீஸ் போட்டு பார்க்கலாம். நம்மளோட கேக் எடுத்து வெளியில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது. கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம கத்தி நல்லா அப்படியே சுற்றி எடுத்து விட்டுட்டு நம்ம பீஸ் போடலாம். இப்போ நம்மளோட கேக்கு நல்லா வந்து சூப்பராக ஆறி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த ஓரம் பூரா அப்படியே எடுத்து விட்டுட்டு அப்படியே ஒரு தட்டில் வந்து மோல்டு பண்ணி எடுத்துக்கலாம். இப்படியே போட்டு கவுத்தி அப்படியே திருப்பி எடுத்துக்குவோம்.
நம்மளோட சூப்பரான ஹாட் மில்க் கேக் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக பஞ்சு பஞ்சாக. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்மளோட கேக் வந்து லேஸ் அப்படி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. சூப்பராக ஸ்பான்ச்சியான கேக் பாருங்கள், என்ன அருமையாக வந்திருக்கு. புஸ் புஸ் கேக்கு பஞ்சு போல் செம்ம சாஃப்டாக இருக்குங்க. ஹாட் மில்க்கும் வெண்ணையும் போட்டு இந்த மாதிரி செஞ்சால் சூப்பராக வருது. நான் முதல்ல ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தேன், நல்லா வந்ததுனால தான் திருப்பி செஞ்சேன். பாருங்கள் என்ன சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கையில் ஒரு விரலில் புட்ட உடனே அப்படி நல்லா சூப்பராக பஞ்சு பஞ்சாக வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சர்க்கரை மட்டும் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப கொஞ்சம் நல்லாவே தித்திப்பாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு சர்க்கரை மட்டும் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. சுகர் பிடிக்குங்கிறவங்க இந்த அளவுலேயே சேர்த்துக்கோங்க. அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு மாதமாக எதுவும் வீடியோவே போடல. ஏன்னா எனக்கு ரொம்ப கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. டாக்டர்கிட்ட போக, எக்ஸ்ரே எடுக்க, ஸ்கேனுக்கு போக, அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது குளிருக்கு பல்லு வலி வேறு வந்து அப்புறம் ரொம்ப நாக்கெல்லாம் புண்ணாகி பேசவே முடியல. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வருது. அதனால தான் நான் ஒரு மாதமாக வீடியோவே போடலை. பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கிறிஸ்துமஸுக்கு தான் செய்யணுங்கிறது இல்லை, நீங்கள் சும்மா நாளில் கூட இப்போ பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் லீவ் வந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பராக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பட்டர் சேர்ந்ததுனால ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நமக்கு இதுக்கு முட்டையே தேவையில்லை. முட்டை இல்லாமல் சூப்பராக சாஃப்டாக நல்லாவே பஞ்சு பஞ்சாக இருக்குங்க. பாருங்கள், ஒரு விரலில் இப்போ உடைக்கிறேன் பாருங்கள், அப்படி சூப்பராக அப்படி வந்துருச்சு பாருங்கள். சாப்பிடவும் நல்லாயிருக்கு. அந்த வெனிலா எசன்ஸ் வாசம் ரொம்ப நல்லாயிருக்கு. செம்ம சாஃப்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாதமாக போடலைன்னு வீடியோ பார்க்காம விட்டுறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க. உடம்பு சரியில்லை, அதனால தான் போடலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக நல்ல ரெசிபியோடு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.